அட்டென்ஷன் கொடுக்குறீங்க, கேர் கொடுக்குறீங்க, லவ் கொடுக்குறீங்க, எல்லாமே கொடுக்குறீங்க இல்லையா? சோ இப்படி கொடுக்க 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 உங்களால எதுவுமே ரிசீவ் பண்ண முடியாத பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க கூடாது, கேட்கணும். புரியுதுங்களா? நிறைய பேர் இங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அவங்க மேல நான் பா- பாசமா இருக்கேன், அவங்களுக்கு நான் அட்டென்ஷன் கொடுக்குறேன், அப்ப அவங்களும் எனக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கறது, கேட்கறதே கிடையாது. அப்படி எதிர்பார்க்க பார்க்க நாட்கள் நிறைய ஓடிரும், அவங்களும் அட்டென்ஷன் கேர் கொடுக்கவே மாட்டாங்க. அப்ப என்ன ஆயிடும் அப்படின்னு சொன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வேல்யூவே இல்லை அப்படிங்கிறது வந்து புரியும் போது நாள் ரொம்ப போயிடும். கரெக்டுங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா கேட்கணும். எத்தனை தடவை கேட்கணும்னா minimum and maximum three times தான் நீங்க உங்க பார்ட்னர் கிட்ட கேட்கணும். பாரு, நீ நான் கேர் பண்றதே இல்ல, பாரு நீ எனக்கு அட்டென்ஷன் கொடுக்கறதே இல்ல, என் கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்றதே இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க மூணு தடவை தான் கேட்கணும், முப்பதாயிரம் தடவை கேட்க கூடாது. புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல நிறைய பெண்கள் பண்ற தவறு என்னன்னா, திரும்ப திரும்ப கேட்கறது, டெய்லியும் கேட்கறது, ஆயிரம் தடவை கேட்கறது. அப்படி ஆயிரம் தடவைலாம் கேட்கக்கூடாது, வெறும் மூணு தடவை தான் கேட்கணும். அப்படி நீங்க மூணு தடவை உங்க பார்ட்னர் கிட்ட I need attention, I need care அப்படி நீங்க கேட்டும் ஒருவேளை உங்க பார்ட்னர் அதை கொடுக்கல, லேக் ஆகுறாங்க அப்படின்னால் அந்த இடத்துல நீங்க டிசிஷன் எடுத்தே ஆகணும். எஸ், இந்த ரிலேஷன்ஷிப் வேணுமா வேண்டாமா அப்படின்னு நீங்க முடிவு பண்ணியே ஆகணும். அதாவது பாருங்க, ஒருத்தவங்க வந்து கேர் கொடுக்கறதுக்கும் ஒருத்தவங்க அட்டென்ஷன் கொடுக்கறதுக்கும் ட்ரை பண்ணிருக்காங்க, மினிமம் அண்ட் மேக்சிமம் ட்ரை பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியும், நம்மளால அதை பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களெல்லாம் விட்டுட்டு போக போறது கிடையாது. அந்த ரிலேஷன்ஷிப்க்குலாம் ஃபுல் ஸ்டாப் வைக்க கூடாது. ஓகேங்களா?